Welcome to moshi's kiladi kitchen. உளுத்தம்பருப்பை ஊற வச்சு மாவரைச்சி கஷ்டப்பட்டு வடை சுடாமல் வீட்டில் இருக்கிற பொரியை வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஒரு வடை தாங்க நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த வடை மேலே ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான வடையை எப்படி பண்ணலாங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வடை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 250 ml அளவுள்ள மெஷரிங் கப்பால் 4 கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த பொரியை நம்ம நல்லா அலசி எடுத்துக்கலாம். பொரியில் 2 கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்துட்டு தண்ணியில் இந்த பொரியை நல்லா அழுத்தி விடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு இந்த மாதிரி சாஃப்டாயிரும். இப்போ தண்ணியிலேருந்து இந்த பொரியை தனியாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்ச இந்த பொரியை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை கைகளால் நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சுக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதுக்கப்புறம் எந்த கப்பால் பொரி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பாலேயே அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கூடுதலாக கெட்டியான தயிர் சேர்த்துக்கங்க. புளிப்பில்லாத தயிராக இருக்கணும். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகை நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கங்க. கூடவே பொடியாக நறுக்குன இஞ்சி 1 டீஸ்பூன், பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் 1 டீஸ்பூன், பொடியாக நறுக்குன கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்கங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்தில் தாங்க இருக்கணும். அதாவது உளுந்த மாவை விட ரொம்ப கெட்டியாகவே இருக்கணும். உங்களுக்கு ரொம்பவும் கெட்டியாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து மாவை இந்த பக்குவத்துக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ உளுந்த மாவை வச்சு எப்படி வடை தட்டுவீங்களோ அதே மாதிரியே இந்த மாவுலேயும் வடை தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவில் ஷேப்பெல்லாம் ரொம்ப சூப்பராக வருங்க, பர்ஃபெக்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எல்லா வடையும் தட்டி எடுத்து வச்சுட்டே இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டேன். இப்போ எண்ணெயில் நம்ம வடையை சேர்த்துடலாம்.
எண்ணெயில் வடையை போட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கரண்டி எதுவும் போடாமல் அப்படியே விட்டுருங்க. 2 நிமிஷம் கழித்து கரண்டியை போட்டு எல்லா பக்கத்துக்கும் நல்லா திருப்பி திருப்பி பொன்னிறமாக வர வரைக்கும் பொறுமையாக இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. எல்லா பக்கத்துக்கும் நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா தான் ஒன்று போல் நல்லா கலர் மாதிரி வெந்து வரும். இப்போ சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துருச்சு. எண்ணெயிலேருந்து தனியாக வடித்து எடுத்துடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். மேலே மொறுமொறுப்பு இருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வடையை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் போட்டு எடுத்தாச்சு. இப்போ அடுத்த பேட்ச் போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு முறையும் வடையை சுட்டெடுக்கும் போது அடுப்பை சிம்மிலேயே வச்சு பொறுமையாக எல்லா பக்கத்துக்கும் நல்லா திருப்பி திருப்பி கலர் மாதிரி வர வரைக்கும் பொறுமையாக இதை சுட்டு எடுத்துக்கங்க. இப்போ இது எல்லாமே ஈவனாக நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து தனியாக வடையை வடித்து எடுத்துடலாம். கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காதுங்க. நல்லா டேஸ்டியாகவும் மொறு மொறுன்னு இருக்கும். இந்த வடையை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வடையோட கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. உளுத்தம்பருப்பு ஊற வச்சு கஷ்டப்படாமல் வீட்டில் இருக்கிற பொரியை வச்சு நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் வர கெஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு வடையை செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. இந்த வடை எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.